அப்பா, நீ தண்ணி பாப்பாக்கு தூட்டு போப்பா. அப்பா, மழை வருதுப்பா. பாப்பாக்கு கொசு கடிக்குல, அதனால கொசு பெட்டு வாங்கிட்டு போகலாம்.
கொசுவல பெட்டா? சரி சாமி, வாங்கிட்டு போயிடலாமா?
இப்போ பக்கத்துல தான்ப்பா விற்கிறாங்க, போய் வாங்கி வரலாம்.
இந்தா சாமி, கொசுவல பெட்டு வாங்கிக்கோ.
இப்போ பாப்பாக்கு நல்ல பெட்டா வாங்கணும், இன்னும் 500 ரூபா தாப்பா.
அப்படியா? என்ன சாமி, என்ன சாமி? சரி போ, 1000 ரூபாய்க்கு நல்ல பெட்டா வாங்கிப்போ.
ரெண்டு 500.
தம்பி பாப்பாவுக்கு கொசுவல பெட்டு சூப்பரா. ஆனா என்ன குழந்தைனா பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன குழந்தைன்னு சொல்றதை விட குழந்தைய உங்ககிட்ட காட்டினா நீங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தையோட ஃபேஸ் நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். ஓகே, ரெண்டுங்க ஒரே ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். எங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆக்சுவலா குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் 25ஆம் தேதி பிறந்துட்டாங்க. 25/11/2025. ஸோ செவ்வாய்க்கிழமை என்ன சாமிக்கு உகந்த நாள்? ஸோ என்ன குழந்தை பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. Okay, bye.